அன்பென்னும் இதயம் கொண்ட அன்பானவர்கள் யாவருக்கும் எனது அன்பான வணக்கம். இறைவனால் அருளப்பட்டதும் அடியேனால் எழுதப்பட்டதுமான செல்வராமாயணம் என்னும் ஒரு புதிய Ramayana காவியத்தை இந்த தளம் மூலமாக நாம் வழங்கி வருகிறோம். இந்த செல்வராமாயண காவியத்தில் இருந்து கடந்த பகுதிகளில் நூற்றி ஐம்பத்தி ஆறாவது பாடல் வரை நாம் வழங்கியுள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயண காவியத்தின் நூற்றி ஐம்பத்தி ஏழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், மனவினை காலம். இரவொளியில் ஓய்வெடுத்த Raman விடிந்ததும் பரம வில்லை காணும் ஆவலின் காரணத்தால் விம்மி புடைத்து வில்லை போலவே ஆற்றலுடன் துயில் நீங்கி எழுதல். பாடல் எண் நூற்றி ஐம்பத்தி ஏழு. இரவொளியின் இனிமையினால் ராமனுமே இளைப்பாரி பரம வில்லை வளைத்தல் என்னும் பண்பு வெல்லும் உழைப்பு ஊறி இரவியவன் எழுந்ததுமே எழுந்துள்ளம் விழிப்பேறி விரைந்து மனம் விம்மிடவே வில்லனவே எழுந்தானே. இதுவே அந்த நூற்றி ஐம்பத்தி ஏழாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இரவொளியின் இனிமையினால் ராமனுமே இளைப்பாரி, இந்த வரிக்கான விளக்கத்தை காண்போம். இரவு நேரத்தில் வானில் வந்து இரவொளியை விளைவித்த நிலவொளி செய்த இனிமையின் காரணமாக ராமனும் உறங்கி ஓய்வெடுத்துக் கொண்டான். பரம வில்லை வளைத்தல் என்னும் பண்பு வெல்லும் உழைப்பு ஊறி, இந்த வரிக்கான விளக்கத்தை காண்போம். அங்கனம் ஓய்வெடுத்துக் கொண்ட Raman தனது உள்ளத்துக்குள்ளே மறுநாள் நிகழவிருக்கும் வில்வளைக்கும் போட்டியிலே அந்த பினாகம் என்னும் சிவவில்லை வளைப்பது என்னும் அரிய செயலை வெற்றியுடன் ஈட்டி தரும் அழகு, முறை மற்றும் செய்கை ஆகிய பண்பின் உயர்வுகளை கடைபிடித்ததை எண்ணி பார்த்து அந்த சிவவில்லை பற்றிய எண்ண உழைப்பே ஊறிய சிந்தை கொண்டவனாய் இருந்தான். இரவியவன் எழுந்ததுமே எழுந்து உள்ளம் விழிப்பு ஏறி, அந்த சிந்தையே கொண்டவனாய் இருந்த Raman இரவை போக்க வரும் இரவியாகிய கதிரவன் கீழ்வானில் தோன்றியதும் ராமனின் உள்ளமும் விழிப்படைந்து விரைந்து மனம் விம்மிடவே வில்லனவே எழுந்தானே என்ற இந்த கடைசி வரிக்கான விளக்கத்தை பார்ப்போம். விரைந்து செயல்படுவதற்கு மனமும் தயாராகி உடனே அந்த சிவவில்லை காணும் ஆவலுடன் விம்மியது. அவ்வாறு விம்மிய மனம் அந்த விம்மல் அதிகமாக ஆகி போய் உள்ளம் புடைத்து எழுந்த காரணத்தால் உடலும் பெரும் ஆற்றல் மிக்க வில் போலவே புடைத்தெழுந்து தோன்றியது. அதனால் ராமனும் ஒரு ஆற்றல் மிகுந்த வில்லானது விம்மி புடைத்து நிமிர்ந்து எழுந்தது போல் ஆற்றலுடன் எழுந்தான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நூற்றி ஐம்பத்தி எட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.